இதெல்லாம் சாதாரணமாக ஒரு பெயர் புரட்சி என்றே நடத்தியிருக்கிறார். உங்களுக்கு தெரியாது. நாம் நீங்கள் என்ன நினைப்பீங்க, பெரியார்னா சாமி இல்லைன்னு ஒரு ஒதுக்கு அவர் ஓரம் கட்டுறீங்களே தவிர, அவர் இப்படி கூட்டத்தில் கேட்குறாரு, ஐயா உங்கள் பேர் என்னன்னு ஒருத்தரை கேட்குறாரு. அவர் ஏஞ்சி பேர் சொன்னார், என் பேர் கேசவன் ஐயான்னார். கேசவன் ஐயா, நான் சொன்னால் வருத்தப்பட மாட்டீங்களே, இந்த பெயருக்கு பொருள் தெரியுமா என்று பெரியார் கேட்டார். அவர் சொன்னார் தெரியாது. அவர் பெரியார் ஐயா சொன்னார், கேசம்னா முடி, கேசவனா முடி, என்ன அப்படி நினச்சி பாருங்க. அப்போ கேசவன் அப்படின்னா மயிரான், மயிராண்டி, இப்படி ஒரு இது இந்த பொருளை சொன்னால் எப்படி இருக்கும்? இன்னொருத்தனை எழுப்பி உன் பேர் என்னன்னு கேட்குறாரு, அவன் ஆதிகேசவன்றான். மொழி உரிமைக்காக இன்னைக்கு தமிழ்நாட்டிலே தமிழ் ஒரு தொடர்வண்டி நிலையத்திலே முதல் இடத்திலே இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு அந்த தலைவர் நடத்திய போராட்டம் தான் காரணம். தார் பூசி அழித்தார், தார் பூசி அழித்தார் தோழர்களே. அன்னைக்கு தார் பூசி அழித்த பொழுது அந்த தாரை அழிப்பதற்காக மண்ணெண்ணெய் சட்டி எடுத்து கொண்டு வந்தவனெல்லாம் இன்றைக்கு தமிழ் அறிஞர்களாக போற்றப்படுகிறான். ஆனால் தமிழுக்காக இவ்வளவு பெரிய ஈகம் செய்து மூன்றாம் இடத்திலே இருந்த தமிழ், முதலிலே இந்தி இருக்கும், அப்புறம் இங்கிலீஷ் இருந்தது, அதுக்கு கீழே தான் தமிழ் இருந்தது. தமிழ்நாட்டிலே தமிழ் வீதிகளிலே இருந்த தொடர்வண்டி நிலையத்தின் பெயர் பலகையில் மூன்றாம் இடத்திலிருந்த தமிழை முதல் இடத்திற்கு கொண்டு வந்த பெருமைக்குரியவர் அந்த தலைவர் பெரியார்.
முதல்
தொடங்கி நடத்திய ஒரு இயக்கம் உலகத்திலே நாட்டின் விடுதலைக்காக, நாட்டினுடைய அடிமைத்தனத்தை அகற்றுவதற்காக, மொழி உரிமைக்காக அல்லது மனித சமத்துவத்திற்காக கட்சிகள் தொடங்கப்பட்டு நடத்தப்பட்டிருக்கிறது. ஒரு மனிதனுடைய மான உணர்ச்சிக்காக, சுயமரியாதைக்காக ஒரு இயக்கம் தொடங்கப்பட்டது என்றால் அது இந்தியாவில் தமிழ்நாட்டில் தந்தை பெரியார் தொடங்கிய சுயமரியாதை இயக்கம்தான் தோழர்களே. Soviet, Germany, Italy, France, Egypt போன்ற நாடுகளிலே பயணித்து கள அனுபவம் பெற்று மக்களுக்கு அறிவு கருத்துக்களை வழங்கிய அந்த மாபெரும் தலைவரால் உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கத்தின் பொதுச் செயலாளர் என்ற முறையிலே நான் இருந்தாலும் இந்த இயக்கத்திலே மாணவர் பருவத்திலே இருந்து இதிலே பணி செய்த ஒரு பெருமைக்குரியவர். பிறகு அவர் இந்த இயக்கத்தையும் கடந்து நாம் தமிழுக்கு தமிழருக்கு பாடுபட வேண்டும், உழைக்க வேண்டும், மருத்துவ உலகிற்கு பயன்பட வேண்டும் என்ற அடிப்படையில் இவ்வளவு பெரிய சிறப்பான மாநாட்டை ஒரு தனி மனிதரால் நடத்த முடியும், பன்னாட்டு தமிழர் நடுவம் என்ற இந்த அமைப்பின் மூலமாக நடத்த முடியும் என்ற அந்த தன்னம்பிக்கையோடு, இந்த தன்னம்பிக்கை முக்கியம் தோழர்களே. ஒரு கனடாவில் பார்க்குறோம், அமெரிக்காவில் பார்க்குறோம், இங்கிலாந்தில் பார்க்குறோம், புலம் பெயர்ந்த ஈழத்தமிழர்கள் தங்கள் சொந்த மண்ணை, தாய் மண்ணை விட்டுவிட்டு வெளியே சென்றாலும் கூட அந்த சூழலும் கூட ஒரு புது வாழ்வை, ஒரு பொதுமை வாழ்வை, ஒரு சிறப்பான வாழ்வை என் தமிழ் மக்களுக்கு, ஈழத் தமிழ் மக்களுக்கு இன்னைக்கு உலக நாடுகள் வழங்கி இருக்கிறது.
பார்க்கிறோம்.
நாம் நம்முடைய தலைமுறையிலே நீங்கள் அடுத்த தலைமுறைக்கு என்ன விட்டு செல்லணும்னா, நாம் இழந்திருந்ததை நம்முடைய அடுத்த தலைமுறை பெற வேண்டும்.
நாம செய்ய வேண்டியது அறிவார்ந்த சமூகமாக, அறிவியல் மனப்பான்மை பெற்ற சமூகமாக தமிழ் சமூகம், தொழில் சார்ந்த சமூகமாக தமிழ் சமூகம் வளரணும். தொழில் சார்ந்த சமூகம் எந்த சமூகமும் உலகத்தில் தோற்று போனது கிடையாது என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். தமிழர் ஒற்றுமை ஓங்குக, தமிழ் வெல்க, தமிழ் வாழ்க. இந்த தமிழுக்காக, தாய்மொழிக்காக நம் உயிரை கொடுத்தேனும். தமிழுக்கு உயிர் அப்படி சொல்றேன், உயிரானது தமிழ். அதனால தான் உயிரை கொடுத்து இந்த மொழியை வளர்த்திருக்கிறார்கள். எத்தனை மொழி போராட்டம் தமிழ்நாடு கண்டிருக்கிறது. இன்னைக்கு வரைக்கும் ஆதிக்கத்துக்கு, இன்னைக்கு வரைக்கும் அந்த நம்மளை அடிமைத்தனத்தை கொண்டு போய் நுழைக்க, நம்முடைய மொழியை இரண்டாம் தர மொழியா மூன்றாம் தர மொழியா ஆக்க இன்னைக்கு வரைக்கும் முயற்சி செய்து கொண்டே இருக்கிறார்கள். அதை எதிர்த்து இன்னைக்கு வரைக்கும் போராட்டம் நடக்குது தமிழ்நாட்டில். உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, தமிழ் நாம் போராடி கொண்டே இருக்கிறோம். ஏன்னா ஒரு மொழி அழிக்கப்பட்டால் இனம் அழிந்துவிடும். இனத்தை அழிக்க வேண்டும் நினைக்கின்றவர்கள் மொழியைத்தான் அழிப்பார்கள். அப்படித்தான் நம்முடைய மொழியை அழிப்பதற்கு, மொழியை இரண்டாம் தர மூன்றாம் தர மொழியாக ஆக்குவதற்கு ஒரு காலத்தில் சமஸ்கிருதம் நுழைக்கப்பட்டது. பெயரிலே பாருங்கள் தோழர்களே, யாஷிகா என்று தமிழச்சி ஒரு பெயர் வைத்திருக்கிறார் என்றால் பொருள் தெரியாமல் வைத்துக் கொண்டிருக்கிறோம். யாஷி, யாசகம், யாசகம், யாசகம் எடுக்கக்கூடியவள் யாஷிகா. யாஷிகா என்றால் பிச்சைக்காரி. பிச்சைக்காரின்னு தமிழே சொன்னால் ஏற்றுக்கொள்வாளா நம்முடைய தமிழச்சி? பிச்சைக்காரி என்று பெயர் இருந்தால் ஏற்றுக்கொள்வாளா? ஏற்றுக்கொள்ள மாட்டாள். ஆனால் யாஷிகான்னு சொல்லும்போது இவன் என்னமோ குஷியாக ஏற்றுக்கிறான். ஓ, யாஷிகா ஏதோ பெருமையாக இருக்கிறது பெயர் என்று ஏற்றுக்கொள்கிறோம். அது மாதிரி 7 மலை, ஒருத்தவன் 6 முகம் ஏண்டா ஒரு முகம் தான் இருக்குது உனக்கு 6 முகம். இவன் 7 மலை, 7 மவுண்டைன், அது எங்கே இருக்குது? நீ மனுஷனுக்கு ஏன்டா இந்த பேர் வச்சிருக்க? இப்படி பெரியார் கேட்டார். கேட்டதனுடைய வளர்ச்சி என்ன ஆச்சுன்னு கேட்டால், விளைவு என்ன ஆச்சுன்னு கேட்டால், தட்சணாமூர்த்தியாக இருந்தவர் கருணாநிதி ஆகிறாரு, சோமசுந்தரமாக இருந்தவர் மதியழகன் ஆகிறாரு, ராமையாவாக இருந்தவர் அன்பழகன் ஆகிறாரு, நாராயணசாமியாக இருந்தவர் நெடுஞ்செழியன். இப்படி பெயரிலே ஒரு மாற்றம் ஏற்பட்டு மண்ணாங்கட்டி பவுத்தாம் பல்லாண்டு தொப்பலாம் மொட்டையான் கட்டையான் இப்படிலாம் பேர் இருந்தது தோழர்களே. சூத்திர சேது ஜுகுப்சிதம் என்று வேத மந்திரங்கள் சொல்லுவதை காரணமாக வைத்து நமக்கு இழிவான பெயர்களை சூட்டி மங்களமான பெயர்கள் அவர்களுக்கு, அமங்கலமான பெயர்கள் உங்களுக்கு என்று சொல்லி இழிவுபடுத்திய நாட்டில் அதை எதிர்த்தும் ஒரு புரட்சி செய்து போராடி தமிழிலே உங்கள் பெயர் இருக்க வேண்டாமா? ஒரு தமிழன் வீட்டு பிள்ளைக்கு தமிழிலே பெயர் இருப்பது குற்றமா அவமானமா? உங்கள் பிள்ளைக்கு தமிழிலே பெயர் சூட்டுங்கள். நீங்கள் எந்த மதமாக கூட இருங்க, அந்த மத பெயரோடு உங்கள் தமிழ் பேரை சேர்த்துக்குங்க, என்ன தப்பு? இப்போ சினிமா நடிகர்கள் பேரை இவன் பேரில் சேர்த்துக்கிறான்ல எத்தனை பேர், என்ன இவன் பேரோட அவனை சேர்த்துக்கிறான், அவன் தான் இனிஷியல் மாதிரி சேர்த்துக்கிறான் சில பேர். அப்படி நீங்கள் தமிழ் வாழ வைக்கணும்னா உலகத்தில் எல்லா நாட்டிலையும் அந்தந்த நாட்டுக்காரன் அவன் பேரை அவன் பிள்ளைக்கு பேரை தாய்மொழியில் தானே வச்சுக்கிறான். ஆனால் நாம் மட்டும்தானே தாய்மொழியில் வச்சுக்கல. சமஸ்கிருத பேர், இஷ்ஷு புஷ்ஷு, வீட்டுக்கு திருமண அழைப்புகள் வருது. அந்த அழைப்புகளை எடுத்தால் இப்போ புதுசாக ஒரு நடைமுறையை ஆரம்பிச்சிருக்கிறான். என்ன நடைமுறைன்னு பார்த்தீங்கன்னா குட்டீஸுன்னு போடுறான்.
அதுவும் பேர பிள்ளைகள்னு போட்டால் கூட தப்பு இல்லை. குட்டீஸ், குட்டீஸ்னா என்ன? பனிக்குட்டியாது குட்டீஸ்ன்னு போட்டு பேர் பார்த்தீங்கன்னா இஷு புஷு இப்படி தான் பேர் இருக்குது எல்லா பேரும். தமிழே பெயர் இல்லை. அப்போ தமிழில் பேர் வைக்காமல் நாங்கள் தமிழ் உணர்ச்சிக்கு பாடுபடுறோம், அதுக்கு பாடுபடுறோம்னா என்ன பாடுபடுவோம்? தமிழில் பேர் வைக்கவே மனம் வரல, தமிழில் நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு பெயர் இல்லை. அப்போ நான் வந்து அதை தாண்டி தமிழுக்கு நான் பாடுபடுவேன் அப்படின்னு சொன்னால் அது ஒரு வெற்றுவாதம் தானே. இதெல்லாம் உங்கள் மனசுக்கு வைக்கிறேன். இது யாரையும் நான் புண்படுத்துறதாவோ யாரையும் குறைச்சி சொல்கிறதுன்னு இல்லை. இதெல்லாம் யதார்த்தம். இந்த யதார்த்தத்தை உங்கள் முன்னால் உங்கள் பார்வைக்கு வைக்கிறேன் தோழர்களே. சரி எனப்படுவதை பற்றி யோசியுங்கள். நான் சொல்கிறது தப்புனா விட்டுட்டு போங்க, அது ஒன்றும் தப்பு கிடையாது என்று சொல்லி இந்த மாநாட்டினுடைய நோக்கங்கள் வெற்றி பெற, இந்த மாநாட்டினுடைய நோக்கம் வெற்றி பெறுவது மட்டும் இல்லை, தொடர்ந்து நம்முடைய மருத்துவர் திருத்தணிகாசலம் அவர்கள் இப்படிப்பட்ட முன்னெடுப்புகளை தொடர்ந்து எடுக்க நாம் எல்லோரும் கைலாக கொடுக்க வேண்டும். இதற்கு பெரிய பங்கு கூட இருந்து நம்முடைய வியட்நாம் தமிழ்ச்சங்க தலைவர் பிரின்ஸ் அவர்களும் ஒத்துழைச்சிருக்காங்க. பல பேர் இது தனி மனித பொறுப்பு என்று பார்த்தால் நம்முடைய டாக்டருடைய பொறுப்பு தான். இந்த அளவுக்கு எல்லாரையும் கூட்டியிருக்காரு. அந்த நம்பிக்கை வச்சு தான் நீங்களும் இவ்வளோ பேர் வந்திருக்கீங்க. அப்போ உங்கள் எல்லோருக்கும் உங்களுடைய தமிழ் உணர்வுக்கு, உங்கள் அந்த உணர்ச்சிக்கு திரும்ப திரும்ப என்னுடைய நன்றியை சொல்லி திரும்பவும் கடைசியாக சொல்கிறேன், நம்மை பிரிப்பதை நாம் பெரிதுபடுத்தாமல் நம்மை எது இணைக்கிறதோ சேர்க்கிறதோ அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து நாம் நம்முடைய பயணத்தை தொடர வேண்டும் என்ற உணர்வை நீங்கள் பெறுங்கள். மொழி வெல்க, இனம் வெல்க, நமக்கு ஒரு நாடு சமைக என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி ஐயா. வள்ளுவன் வழி, பெரியார் மொழி, பாரதியின் கவி, எம் மன்னர்களின் தமிழ் பற்று என்று தான் கற்ற தான் பெற்ற அனைத்தையும் அனுபவ பாடங்களையும் துவக்க உரையை நிகழ்த்தி சென்ற எங்களுடைய அன்புக்குரிய மரியாதைக்குரிய துரை சந்திரசேகரன் அவர்களுக்கு எமது நன்றி. துவக்க உரையை எம் மாநாட்டு தலைவர் திரு தணிகாச்சலம் அவர்கள் பொருத்தமானவரிடம் வழங்கியிருக்கிறார் என்று தான் எண்ண தோன்றுகிறது. இத்தனை மணி நேரமும் அமைதியாக இருந்து கேட்டுக்கொண்டிருந்த அனைவருக்குமே நன்றி.